வணக்கம். மிக சிறப்பாக நடைபெற்றது விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் 19வது ஆலோசனை கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் 19வது ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் வல்லம் ஒன்றிய பொருளாளர் ஆர். குமாரசாமி வரவேற்புடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர்.ஆர். சக்திவேல் அவர்கள் தலைமையில் வைரபுரம் ஏ. சுரேஷ் அவர்களுக்கு ஒலக்கூர் ஒன்றிய செயலாளராகவும், கிளாப்பாக்கம் எஸ். பிரபு அவர்களுக்கு கிளாப்பாக்கம் கிளை செயலாளராகவும் பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் நிர்வாகிகள் தங்கள் கிராமத்தில் உள்ள தேவைகளை மனுவாக சங்கத்தின் தலைவர் திரு ஆர்.ஆர். சக்திவேல் அவர்களிடம் கொடுத்தனர். மனுக்களை பெற்ற தொடர்ந்து பேசிய சங்கத்தின் தலைவர் திரு ஆர்.ஆர். சக்திவேல் அவர்கள், நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக இருக்க வேண்டும் என்றும் அவர்களின் முன்னேற்றமே இந்நாட்டின் வளர்ச்சியாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவித்த திரு ஆர்.ஆர். சக்திவேல் அவர்கள், மேலும் இனி வரும் மழைக்காலங்களில் நம்மோடு பயணிக்கும் கால்நடைகளுக்கும் ஏற்படும் நோய்களிலிருந்து நாம் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதில் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் புத்தகரம் நா. பழனி, வல்லம் ஒன்றிய துணை செயலாளர் ஏ. பார்த்திபன், தலைமை நில அலுவலக பொறுப்பாளர் அவியூர் எம். செந்தில்குமார், முக்குணம் எம். அரசன், அவியூர் எம். தம்பிராஜ், ஆனாங்கூர் இ. ராஜவேல், கடம்பூர் ஆர். இளவரசு, இல்லோடு என். அம்மையப்பன் மற்றும் 20க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி. முருகன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இவர்களுடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செய்தியாளர் கீழ்மாம்பட்டு எஸ். கோவிந்தன்.